வணக்கம் மக்களே, the Hindian spoken spoken hindi கிளாஸுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வாங்க எண்ணங்களை மொழியாக்குவோம். சரிங்க, இன்னைக்கு என்ன வேர்ப் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹன்ஸ். ஹன்ஸ்னா ஹிந்தியில் Laugh அப்படின்னு அர்த்தங்க. ஹன்ஸ் Laugh. சரி, நீங்கள் ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். இப்போ present பார்த்ததும் கேட்குறீங்க, நீங்கள் ஏன் சிரிக்கிறீங்க? Aap Kyon Hans they hein, Aap Kyon Hans they hein, நீங்கள் ஏன் சிரிக்கிறீங்க? சரி, அவர் ஏன் சிரிக்கிறாரு, அவங்க ஏன் சிரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணுங்க. இதுக்கு ஓ கியோ ஹன்ஸ்தே ஹேன், ஓ கியோ ஹன்ஸ்தே ஹேன், ஓ கியோ ஹன்ஸ்தே அப்படின்னு கேட்கணுங்க. சரி, இவர் ஏன் சிரிக்கிறாரு, இவங்க ஏன் சிரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். இப்போ present ஏ கியோ ஹன்ஸ்தே ஹேன், ஒரே வேர்டு தான் சேஞ்ச், ஏ கியோ ஹன்ஸ்தே ஹேன். சரி, நீ ஏன் சிரிக்கிற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும்னா தூ கியோ ஹன்ஸ்தே ஓ, தும் கியோ ஹன்ஸ்தே ஹோ. ஸோ பேச பேச தாங்க ஹிந்தியில் பேச்சு வரும். அதனால் பேசி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் சந்திப்போம், தொடருவோம். நன்றிங்க.